அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, பசலி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு, கொல்லம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி எட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று தேய்பிறை துவாதசி காலையில் ஏழு இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் திரையோதசி. சித்திரை நட்சத்திரம் காலையில் ஒன்பது பதினொன்று வரைக்கும் இருக்கு. அதன் பின் சுவாதி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான அருமையான ஒரு முகூர்த்த நாள் இன்னைக்கு. சௌபாகிய நாம யோகம், தைதுலகரணம். இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ மகா பிரதோஷம். தியாஜ்யம் நாழிகை இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு, அகசு நாழிகை இருபத்தெட்டு முப்பத்தி ஐந்து. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை திரையோதசி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய விருச்சிகலக்ன இருப்பு நாழிகை மூன்று, வினாழிகை பதினெட்டு. சூரிய உதயம் காலை ஆறு ஆறு. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ரநிலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சந்திரன், விருச்சிக ராசியில சூரியன், வக்ரநிலைமையில் புதன், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல நமக்கு பயணம். ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு நம்மளால இன்னைக்கு வர முடியும். மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டு இருந்த பல விஷயங்களிலும் தெளிவான முடிவுகளை நீங்கள் இன்று எடுப்பீர்கள். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். நண்பர்கள் உறவினர்கள் வாழ்க்கை துணையால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஒரு வெளியூர் வெளிநாடு தன்மை அது எல்லாமே ரொம்ப ரொம்ப அம்சமா நமக்கு நல்லபடியா இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இன்று உண்டாகும். பொதுவா இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து அது சம்பந்தமான சில விஷயங்கள்லேருந்து உங்களால் ஒரு இன்றைக்கு சுலபமாக வெளியில வர முடியும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நாம சொல்லலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சிறப்பா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமா நமக்கு இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசியில செவ்வாய், நாலாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்தை செவ்வாய் குரு பார்க்கறது, அது மாதிரி பத்தாம் இடத்தை கோச்சார சந்திரன் பார்க்கறதுன்னு சொல்லி ரொம்ப அற்புதமா இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் குழப்பம் ஆகியவை நீங்கும். அது மாதிரி புதிய உத்தியோக வாய்ப்புகள்லாம் சிலருக்கு இன்று நிச்சயமான முறையில கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மையான சில விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஸோ இன்றைய நாள் நமக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். யோக பலன்கள் ஒன்பதாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்றைய நாள்ல ரொம்ப அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா ஒரு அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நன்மைகள் என்று உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் கூட விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு தைரியமா தன்னம்பிக்கையா உங்களால எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். மனசுக்குள்ள இருந்து வந்த குழப்ப நிலை விலகும். பல வழிகளிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ராசியில சம்பந்தம். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அனைத்தும் ஏற்பட போறது. பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாலாம் ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நமக்கு நடக்க போகிறது. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் மறைவு ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு தேவையில்லாமல் மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு இன்னைக்கு சால்வ் ஆகும். அது மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு சரியாக போகிறது. தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்களை இன்னைக்கு நாம எதிர்பார்க்கலாம். வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். உங்க அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவா எல்லா விஷயங்களிலும் நமக்கு முடிவெடுக்க முடியும். ரொம்ப நல்லா இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்றைக்கு பரிபூரணமா கிடைக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா காரியங்களும் மனசுக்கு நிறைவா அற்புதமா நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாம எல்லாத்திலும் தெளிவா முடிவெடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம் அப்படின்னா பல விதத்திலும் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மாதிரி தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க வந்து தாராளமான முறையில எந்த ஒரு முடிவும் நாம எடுக்கலாம். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். வீடு மண் மனை சார்ந்த காரியங்கள் வெற்றி பெறும். அது மாதிரி வழக்குகள்ல நமக்கு சாதகமான போக்கு காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பல விதத்திலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எல்லா காரியமும் உங்களுக்கு சாதகமா நடக்கும். ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. அது மாதிரி தொழில் உத்தியோகம், தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்துறார், சனி பார்த்துறார். ரொம்ப அற்புதமா இருக்கு. தொழில் ஸ்தானத்துல சூரியன் புதன் இருக்கிறாங்க. அது மாதிரி அரசாங்க அனுகூலம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புத்தி நுணுக்க, புத்தி சாதுரியம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதன் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கார். சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஸோ ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா பார்த்து கொடுக்கணும். நம்மளால முடிஞ்சதுனா மட்டும்தான் வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. எந்த விஷயத்திலும் ஒரு ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்றோம் அப்படின்னா நீ ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா பார்த்து பண்ணணும். சில நேரங்கள்ல தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். நீங்க கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்துட்டு போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம நான்கு முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படின்னு நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.